அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவுக்கும் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்குங்க. அப்பதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியாவில் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்கள் வந்து மிஷன் ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு ஒரு இலக்கை வச்சு சவுதி அரேபியா அதுக்கு தகுந்த அளவுக்கு ஒவ்வொரு முன்னேற்ற ஏற்பாடுகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லா விதத்திலையும் சவுதி அரேபியா முன்னேறிக்கிட்டே இருக்குங்க. அவங்களோட நோக்கமே எண்ணெய் இல்லாத ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்தணுங்கிற மாதிரி தாங்க. அதுக்கு தகுந்தாறு போல தாங்க நடக்கிற சில விஷயங்கள் அவருக்கு மிகவும் சாதகமாகவே நடந்துகிட்டு இருக்கு. மக்காவில் இருக்கிற மன்சூரா தங்க சுரங்கத்தை கண்டுபிடிப்பாளர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தங்க சுரங்கத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க அதன் தொலைவு. இப்படி கண்டுபிடிச்ச இந்த தங்கத்தினால சவுதி அரேபியாவோட பொருளாதாரம் மிகவும் அதிகமா கூடும் அப்படிங்கிற மாதிரி வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஒரு பவுன் நகை வந்து இப்போதைக்குன்னு இந்தியாவை ஒரு லட்சம் ரூபாயை நெருக்கி போய்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தங்கத்தோட மதிப்பு வந்து உலக அளவில வந்து அதிகமா ஈர்க்கக்கூடியதாகவும், உலக உலக அளவில வந்து எல்லாருக்கும் தங்கம் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த சமயத்துல வந்து சவுதி அரேபியாவில இப்படி கண்டுபிடிச்ச தங்கத்தினால சவுதி அரேபியாவோட பொருளாதாரம் மிகவும் முன்னேறும். இதனால உலக அளவுல இருக்கக்கூடிய முதலீடுகளை வந்து ஈர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சவுதி அரேபியால இருக்க வல்லுநர் அறிவிச்சிருக்காங்க. சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசரின் மிஷன் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள சவுதி அரேபியாவில ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுத்துற இந்த தங்க சுரங்க கண்டுபிடிப்பும் கண்டிப்பா அவருக்கு வலு வலு சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி தகவலுக்கு மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் சவுதியை பத்தி வேற ஒரு வீடியோல சந்திப்போம்.